என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை நீ கட்டாயமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய கைகளையும் கால்களையும் செயலிழக்க வைக்க வேண்டும், முடக்கி வைக்க வேண்டும் என்று ஒரு திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கிற திட்டங்களை எல்லாம் யார் செய்கிறார்கள், எதற்காக செய்கிறார்கள், அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதையும் நீ அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதற்கு நிச்சயமாக 1000 காரணங்கள் இருக்கத்தான் செய்கிறது. உன் முன்னால் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்குள்ளும் பலவிதமான உண்மைகள் எல்லாம் மறைந்துதான் இருக்கிறது. உன் அப்பன் எதையும் மேலோட்டமாக உன்னிடத்தில் சொல்லவில்லை. இந்த வாக்கினை முழுவதுமாக நீ கேட்டாயானால் அதனுடைய ஆழம் என்னவென்பதை நீயாகவே உணர்ந்து கொள்வாய். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட எல்லா விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்க வேண்டும், என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ சரியாக கவனிக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு அவசியமாக இருக்கப் போகிறது என்பதை நீ மறந்துவிடாதே. உன் அப்பன் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனதிற்கு எப்பொழுதும் நிம்மதியை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இது போன்ற ஒரு நேரத்தில் உன்னுடைய கைகளையும் கால்களையும் முடக்க வேண்டும் என்று ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை உனக்கு நான் சொல்லாமல் சென்றுவிட முடியுமா? என் பிள்ளையே, உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட நீ நம்பிக்கையும் ஒவ்வொரு நாளும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்து கொண்டிருக்கிறது. இனி என்ன செய்ய வேண்டும் என்று நீ வளர்ந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறாய். நான் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணங்களில் உனக்கு கெடுதலை நினைக்க ஒருவர் யோசிக்கிறார் என்றாலே நான் அவர்களை அவ்வளவு சுலபமாக விட்டுவிட மாட்டேன். ஆனால் இப்பொழுது இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு தெரிந்தேதான் நடக்கிறது. அப்பனே கருப்பா, என்ன சொல்கிறாய்? எனக்கே தெரிஞ்சுதான் இதுவெல்லாம் நடக்கிறதா என்றால், ஆமாம் என் பிள்ளையே, இவர்கள் செய்கின்ற அத்தனையும் உனக்கு தெரிந்துதான் நடக்கிறது. ஏனென்றால் இவர்கள் உன்னோடு இருந்துதான் இதையெல்லாம் உனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளும் இவர்கள் செய்கின்ற செயல்களும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில உன்னோடு இருந்து உனக்கு மிகப்பெரிய கெடுதல்களை எல்லாம் கொடுப்பதாகத்தான் இருக்கிறது. என்ன செய்வது, ஏது செய்வது என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய சில உண்மைகளும் இன்று நிச்சயமாக வெளிவரத்தான் போகிறது. என் பிள்ளையை, யார் உனக்கு ஆறுதலாக இருப்பார்கள் என்று நம்புகிறாயோ, ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உதவியை செய்வார்கள் என்று நினைக்கின்றாயோ, அவர்களால் தான் இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இத்தனை நாளும் அவர்கள் உன்னோடு தான் இருந்தார்கள். உனக்கான நன்மைகளை எல்லாம் செய்தார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்று யோசிக்கும் பொழுதெல்லாம் அதை கொடுத்தவர்களும் இவர்கள்தான். ஆனால் இவ்வளவு நாளும் உனக்கு நன்மைகளை செய்தவர்கள் இப்பொழுது உன் கை கால்களை செயலிழக்கச் செய்ய வேண்டும் என்று நினைப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. என் பிள்ளையே, அவர்களை விட நீ உயரத்திற்கு சென்றுவிடக்கூடாது, அவர்களை விட நீ நல்ல நிலைக்கு சென்றுவிடக்கூடாது என்பதுதான் இவர்களுடைய எண்ணமாகவும் இருக்கிறது.
அவர்களிடத்திலிருந்துதான் நீ எப்பொழுதும் உதவியை பெற வேண்டும் என்றும் நினைக்கிறார்கள். நீ அவர்களை விட வசதியிலோ செல்வாக்கிலோ பொருளாதாரத்திலோ பெரியவர்களாக மாறிவிடக்கூடாது என்பதிலும் மிக கவனமாக இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட விஷயங்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு வேண்டுமென்றே துன்பங்களை கொடுக்க வேண்டும், வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்று இத்தனை நாளும் நினைத்தவர்கள் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் கடந்து வந்து விட்ட பிறகு இனிமேலும் இவர் இவர்களை வளரவிடக்கூடாது, இவர்களை நடமாட விடக்கூடாது என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு உன்னுடைய கை கால்களை முடக்கச் செய்ய வேண்டும் என்று அங்கே திட்டங்களை தீட்டிவிட்டார்கள். பிள்ளையே, இவர்களால் நீ ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் சந்தித்த பிரச்சனைகளும் சோதனைகளும் ஏராளம். எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நம் லட்சியத்தை அடைந்துவிட வேண்டும் என்று நீ போராடிய போராட்டங்கள் எல்லாம் எத்தனை எத்தனையோ. இந்த நிலையில் உனக்கு பல உதவிகளையும் செய்து சில நேரங்களில் உனக்கு வழிகாட்டியாகவும் இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் இவர்களின் மீது உனக்கு நன்றி அதிகமாக இருக்கிறது. இவர்கள் என்ன சொன்னாலும் எதை சொன்னாலும் என் பிள்ளையை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தான் செய்கிறாய். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் இவர்கள் உனக்கு செய்து கொடுத்த விஷயங்கள் எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தி இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் இப்பொழுது சில காலமாக இவர்களுடைய நடவடிக்கைகள் அத்தனையுமே உன்னை வெகுவாக பாதித்திருக்கிறது. இவர்களின் செயல்பாடுகள் எல்லாம் உனக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது. எதனால் இப்படி ஒரு நிலையை அடைந்தார்கள் என்று தெரியாமல் நீ தவித்தாய் அல்லவா? இவர்கள் என்ன நினைத்தார்கள், என்ன செய்தார்கள் என்று உன் அப்பன் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, இவர்களுடைய எண்ணம் என்னவாக இருந்தது தெரியுமா? உன்னை ஓரளவிற்கு மேல் வளரவிடக்கூடாது. ஏனென்றால் நீ வளர்ந்துவிட்டால் இவர்களை மதிக்க மாட்டாய் என்று நினைக்கின்றார்கள். இவர்களுக்கு எந்த இடத்திலும் நீ மதிப்பு கொடுக்க மாட்டாய் என்றும் இவர்களின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. அதனால் உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை கொடுத்து விட்டால், எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் உனக்குள் புகுத்து விட்டால், நீ அடுத்து எந்த ஒரு அடியையும் எடுத்து வைக்க மாட்டாய். ஏதாவது ஒரு மூலையில் முடங்கி கிடப்பாய் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் இத்தனை நாட்களும் உனக்கு செய்த உதவிகள் எல்லாம் எதற்காக தெரியுமா? உன்னால் அவர்கள் பலன் பெற வேண்டும் என்ற சுயநலத்திற்காக மட்டும்தான் உனக்கு உதவிகள் செய்தாரே தவிர, மீது உண்மையான அக்கறை கொண்டு இவர்கள் எதையுமே செய்தது கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது போன்ற துரோகங்களும் துரோகத்தின் வெளிப்பாடும் எங்கே இருந்து பிறக்கிறது என்று பார்த்தாயா? உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளும் சொந்தங்களும் முதல் உனக்கு உதவுவேன், உன்னை காப்பேன், உனக்கு ஆறுதலாக இருப்பேன் என்று சொல்லிவிட்டு, அதன் பிறகு உனக்கென்று ஒரு கஷ்டம் வந்தபோது ஒன்றுமே நடக்காதது போல இருப்பதையெல்லாம் உன்னால் காண முடிகிறது அல்லவா? இப்படிப்பட்டவர்கள்தான் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவிட முடியாதபடிக்கு உன்னுடைய கைகளையும் கால்களையும் ஓரிடத்தில் கட்டி வைக்க நினைத்து விட்டார்கள். இவர்களின் எண்ணங்களையெல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த இடத்திலிருந்து நீ விழித்துக் கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் சரியான கட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் கொடுக்கின்ற தவறான விஷயங்களினால் நீ ஒரு நாளும் சோர்ந்து விடக்கூடாது. இப்பொழுதுதான் நீ தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் அடுத்த அடியை எடுத்து வைக்க வேண்டிய நேரம்.
அதனால் என் அன்பு பிள்ளையே, நீ ஒரு நாளும் பின்தங்கி விடாதே. உன்னுடைய கால்கள் யார் பேச்சையும் கேட்டிருக்க கூடாது. அதற்காக இவர்கள் செய்வினை செய்வார்கள், மந்திரம் தந்திரம் செய்துதான் உன்னை முடக்குவார்கள் என்றெல்லாம் கிடையாது. இவர்களுடைய வார்த்தை ஜாலத்திலேயே உன்னை மயக்கி விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இனி இந்த வாழ்க்கையில் இவர்களால் உனக்கு எந்த துன்பங்களும் வராதபடிக்கு நீ நடந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நான் முறியடிக்கத்தான் போகிறேன். அதற்கு உன்னுடைய ஒத்துழைப்பு எனக்கு நிச்சயமாக வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் உனக்கான நல்ல விஷயங்கள் நடப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்.